அத்தியாயம் 493, ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக அரியணை, பாகம் 3. லாங்ஹோசென் கூறினான், நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் ஒளியின் தேவதையின் பாடல் ஆகியவை நித்திய இசை மூலம் செல்ல தயங்குவது போல் தெரிகிறது. ஆனால் இவற்றை இங்கேயே விட்டுவிட முடியாது. ஏட்டிங் முகத்தில் புன்னகையுடன் பதிலளித்தாள், இந்த விண்கல் உலோகத்தை உறிஞ்ச ஆரம்பித்த பிறகு, அவை நித்திய இசையை ஏற்க மறுக்கும் மனநிலையில் தொடர்ந்து இருக்குமா? நித்திய இசை அவற்றுக்கு வளர்ச்சி திறன்களை அளிக்குமா என்று யார் சொன்னது? லாங்ஹோசென் திடுக்கிட்டான். சரிதான். இந்த விண்கல் உலோக கூறுகளை கொண்டிருக்கிறது. இது அந்த இரண்டு தெய்வீக வாள்களின் நித்திய இசை மீதான தயக்கத்தை தடுக்கலாம். மோசமான பட்சத்தில், அவை இன்னும் உள்ளே செல்ல மறுத்தால், தற்காலிகமாக நைட் கோவிலின் கருவூலத்தில் பாதுகாக்க பெரியவர் யாங்கிடம் உதவி கேட்கலாம். எப்படியும், அவனை தவிர வேறு யாராலும் இவற்றை பயன்படுத்த முடியாது. இந்த தியானத்திற்கு பிறகு, அவனது பயிற்சி முழுமையாக மீட்கப்பட்டது. ஒரு ஒளி மின்னலில், ஏட்டின் நீலமலை, ஒளியின் மலரை உயர்த்தி, லாங்ஹோசனுக்கு முன் வைத்தாள். பல மாற்றங்களை தாண்டி வலிமையடைந்த இந்த வாள், ஒளியின் சாரத்தை தொடர்ந்து உறிஞ்சியது. தங்கமும் நீலமும் ஒரே நேரத்தில் பிரகாசித்து, புனித வாள் நிலையை உடனடியாக அடைந்தது. லேசான, மிருதுவான ஒலிகளுடன் ஒளியின் அலைகள் தூண்டப்பட்டன. லாங்ஹோசென் வாளின் உள்நோக்கத்தை ஒருமுகப்படுத்தி வெளிப்படையான வாள் நிலையை அணுகினான். இதற்கிடையில் நீலமலை, ஒளியின் மலர் தூய வெள்ளை நிறத்தை வெளியிடத் தொடங்கியது. பாம்! தெய்வீக வாள் ஒரு மின்னலில் குத்தியது. இந்த விண்கல் கடினமாக இருந்தாலும் அது ஒரு பொருள் மட்டுமே. லாங்ஹோசெனின் எட்டாவது நிலை ஆன்மீக ஆற்றல் மற்றும் நீலமலை, ஒளியின் மலரின் கூர்மை முன் அது உடனடியாக பிளந்தது. ஒரு முறைப்படி ஒளியின் தேவதையின் பாடல் விண்கலின் மறுபுறத்தில் குத்தியது. லாங்ஹோசென் தன் கைகளில் இருந்த இரண்டு வாள்களிலிருந்து மௌனமான மாற்றங்களை உணர்ந்தான். இந்த வாள்கள் வெப்பத்தை வெளியிடுவது போல் தோன்றியது, ஆனால் மற்ற நிகழ்வுகளை அவனால் உணர முடியவில்லை. நிம்மதியாக இரு, எஜமான். என் உணர்வுகள் என்னை ஏமாற்றியிருக்க முடியாது என்று ஏட்டிங் கூறினாள். அவள் கைகளை விரித்து அணைப்பு போல் ஒரு நிலையை உருவாக்கினாள். அவளது முதுகில் உள்ள 6 ஜோடி இறக்கைகள் ஒளிர்ந்து மென்மையான வெள்ளை ஒளியை வெளியிட்டு விண்கல்லைச் சூழ்ந்தன. ஏட்டிங்கின் முதுகில் ஒரு பெரிய உலை வடிவம் மங்கலாக தெரிந்தது. ஒரு மின்னலில் அவள் வெளியிட்ட வெள்ளை ஒளியில் விண்கல் மறைந்தது. ஏட்டிங்கின் முகம் வெளிறியிருந்தது. எஜமான், சிறிது காலத்திற்கு உங்களுக்கு உதவ முடியாது. புனித ஆன்மீக உலையின் வளர்ச்சி திறன்களை பயன்படுத்தி இரண்டு வாள்களும் விண்கல்லை உறிஞ்சுவதை தூண்டுவதற்கு என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன். இதைச் சொல்லிவிட்டு அவள் தங்க ஒளியாக மாறி லாங்ஹோசெனின் உடலுக்குள் மறைந்தாள்.
அடுத்த நாள் காலை லாங்ஹோசன் அதிகாலையில் எழுந்து நைட் கோவிலின் தலைமையகத்தில் உயர்ந்த இருக்கையில் யாங் ஹோஹானின் அலுவலகத்திற்கு முன் அமர்ந்தான். இன்று அவன் வெள்ளை உடையில் தங்க முடி தோள்களில் புரள எளிமையான ஆடையில் இருந்தான். ஆனால் அவன் அங்கு நின்றதுமே அவனுக்கு மட்டுமே உரிய ஒரு தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்தினான், எல்லோரையும் கவர்ந்தான். அவனது தெளிவான குறையற்ற கண்களை பார்த்தவர் அல்லது அவனைச் சுற்றிய தூய ஒளியின் அலைகளை உணர்ந்தவர் தானாகவே அவனை கவனிப்பார். லாங்ஹோசென் இவ்வளவு அதிகாலையில் வந்ததற்கு காரணம் தங்க அடித்தள கவசத்தை பெறுவதற்கு அவசரப்படவில்லை. மாறாக 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்கத் தொடங்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தான். 10 மில்லியன் புள்ளிகள். இந்த எண்ணிக்கையை அடைய எத்தனை பேய்களை அவன் கையால் தியாகம் செய்ய வேண்டும்? மேலும் இது நிறைய நேரம் எடுக்கும். தன் கையருடன் இணைய இந்த பணியை விரைவாக முடிக்க வேண்டும். யாங் ஹோஹான் லாங்ஹோசனை அதிக நேரம் காக்கவிடவில்லை. முன்பு இருந்ததை விட பேய்களின் தாக்குதல் கணிசமாக குறைந்திருந்தாலும் நைட் கோவிலின் தலைவராக அவனுக்கு இருந்த பொறுப்புகள் ஏராளம். இந்த புனித போரில் யாங் ஹோஹானும் லாங் டியானிங்கும் தங்கள் பணிகளை தெளிவாக பிரித்திருந்தனர். யாங் ஹோஹான் படைகளின் மேலாண்மை மற்றும் அணிதிரட்டலுக்கு பொறுப்பாக இருந்தார். லாங் டியானிங் முன்னணியில் போரிடும் வீரர்களை வழிநடத்துவதற்கு மட்டுமே பொறுப்பு ஏற்றார். லாங் சிங்யே இருந்திருந்தால் தாக்கும் நைட்டாக இருந்த அவருக்கு இந்த பணி பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக 3 தெய்வீக நைட்களில் ஒரே தாக்கும் நைட் மறைந்துவிட்டார். அதனால் லாங் டியானிங் அந்த பொறுப்பை ஏற்றார். ஏனெனில் யாங் ஹோஹான் கோவில் கூட்டமைப்பின் தலைவராகவும் இருந்தார். மேலும் பல விஷயங்களை கையாள வேண்டியிருந்தது. இவ்வளவு அதிகாலையிலா? யாங் ஹோஹான் லாங் ஹோசனை தன் கதவுக்கு முன் காத்திருப்பதைக் கண்டு புன்னகையுடன் கேட்டார். வா, உள்ளே வா என்று கதவை திறந்து அலுவலகத்திற்குள் சென்றார். யாங் ஹோஹானுக்கு மரியாதை செலுத்தி வணங்கிய பிறகு லாங் ஹோசன் அவரை பின்தொடர்ந்தான். யாங் ஹோஹான் அருகில் இருந்த சோபாவை சுட்டிக்காட்டி உட்காருமாறு சைகை செய்தார். லாங் ஹோசன் தலையை ஆட்டினான். பெரியவர் யாங், நான் நின்று கொள்கிறேன். என் பங்களிப்பு புள்ளிகளை சரிபாருங்கள், அடுத்த பணியை தொடங்க விரும்புகிறேன். யாங் ஹோஹான் சிரித்தார். இவ்வளவு அவசரமா? ஹோசென், உள்ளுக்குள் உன் பாட்டனை குறை சொல்கிறாயா? இந்த கேள்வியால் லாங் ஹோசென் திடுக்கிட்டு மௌனமாக இருந்தான். உண்மையில் அவன் உள்ளுக்குள் குறை சொல்கிறானா என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் இந்த பாட்டனிடம் குடும்ப பாசத்தை உணர முடியவில்லை. எப்படியும் அவன் தன் தந்தை லாங் சிங்யுவை முதலில் சந்தித்தபோது இருந்த நிலை இல்லை. தந்தையை சந்தித்தபோது அவன் இன்னும் சிறுவனாக 10 வயதுக்கும் குறைவாக இருந்தான். லாங் சிங்யு அவனது இளமையின் முக்கியமான காலத்தில் தோன்றி 2 ஆண்டுகளுக்கு மேலாக அவனுக்கு வழிகாட்டி துணையாக இருந்தார். இதனால் தந்தை மீது அவனுக்கு பாசமும் அங்கீகாரமும் பிறந்தது. ஆனால் லாங் டியானிங் வேறு விதமானவர். லாங் ஹோசன் அவரை சந்திக்கும்போது பல ஆண்டுகளாக பேய்களுக்கு எதிராக உயிரை பணயம் வைத்து போராடியிருந்தான்.
எத்தனை சோதனைகள், எத்தனை உயிருக்கு உயிர் போராட்டங்கள். இந்த நேரத்தில் அவனது பாட்டன் எங்கே இருந்தார்? இளமையில் அவரை ஒரு முறை கூட சந்திக்கவில்லை. லாங் டியானிங் சொன்னது போல் அவர் ஒரு தகுதியான பாட்டனாக இல்லை. லாங் ஹோசன் வெளிப்படையாக குறை சொல்லாவிட்டாலும் அவரிடம் குடும்ப பாசத்தை உணர்வது அவ்வளவு எளிதல்ல. யாங் ஹோஹான் இதை பார்த்து பெருமூச்சு விட்டார். இதெல்லாம் போரின் தவறு. இளைஞனே, உன் பாட்டனை குறை சொல்லாதே. உண்மையில் அவர் விருப்பமின்றி இவற்றைச் செய்தார். உனக்கு தெரியாது, உன் தந்தைக்கும் பாட்டனுக்கும் இடையேயும் உறவு நன்றாக இல்லை. இது உன் லாங் குடும்பத்தின் விதிகளால். உன் குடும்ப மூதாதையர்கள் பேய்கள் அழியும் வரை இளைய தலைமுறைக்கு உதவி செய்யக்கூடாது என்று உறுதியளித்தனர். உன் பாட்டனோ தந்தையோ இதை மாற்ற முடியவில்லை. அவருடைய இடத்தில் உன்னை வைத்துப் பார். நைட் கோவிலின் 3 தெய்வீக நைட்களில் ஒருவராக அவர் தாங்க வேண்டிய பொறுப்புகளை உன்னால் கற்பனை செய்ய முடியுமா? உன் தந்தை 10 ஆண்டுகளுக்கு முன்புதான் தெய்வீக நைட்டானார். அதற்கு முன் நானும் உன் பாட்டனும் தான் இருந்தோம். கூட்டமைப்புக்கு என் நேரத்தை செலவிட வேண்டியிருந்ததால் நைட் கோவிலின் தலைமையகத்தை முழுமையாக உன் பாட்டனே கவனித்தார். இங்கு உன் பாட்டனுக்கு என்னை விட அதிக மதிப்பு உள்ளது. ஒரு தெய்வீக நைட்டாக அவருக்கு ஏராளமான கடமைகள் உள்ளன. தன் குடும்பத்தை கவனிக்க முடியவில்லை. முன்பு உன் பாட்டி இந்த டிராகன் எதிர்ப்பு மலைப்பாதையில் இறந்தபோது அவர் ஒரு நாள் மட்டுமே அவள் சவப்பெட்டி அருகில் துக்கம் அனுஷ்டித்துவிட்டு நகரத்திற்கு திரும்பினார். அதிலிருந்து உன் பாட்டனின் முகத்தில் ஒரு புன்னகையை கூட நான் பார்த்ததில்லை. ஒரு மனிதனாக உணர்ச்சிகளை காட்டாமல் இருப்பது உணர்ச்சியற்றவர் என்று அர்த்தமல்ல. உன் பாட்டனுக்கும் கஷ்டமான நிலைதான். அவரை திடீரென ஏற்றுக்கொள்வது உனக்கு கடினமாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன் பாட்டன் தன் வாழ்நாள் முழுவதையும் நைட் கோவிலுக்கு அர்ப்பணித்தார். அவர் ஒரு உண்மையான ஹீரோ. ஒரு ஹீரோவாக அவர் தியாகம் செய்தவை சாதாரண மனிதனின் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. இப்படிப்பட்ட பாட்டன் இருப்பதற்கு நீ பெருமைப்பட வேண்டும். அவரை குறை சொல்லாமல், புரிகிறதா? லாங்ஹோசன் யாங் ஹோஹானின் வார்த்தைகளை மௌனமாக கேட்டு மெதுவாக தலையசைத்தான். பெரியவர் யாங், நீங்கள் சொன்னவற்றை புரிந்து கொண்டேன். நான் என் பாட்டனை குறை சொல்லவில்லை. ஆனால் அவர் திடீரென தோன்றியது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் தந்தை இந்த பாட்டனின் இருப்பை பற்றி ஒரு முறை கூட சொல்லவில்லை. எனக்கு சிறிது நேரம் தேவை, கொஞ்சம் நேரம் கொடுக்க முடியுமா? யாங் ஹோஹான் புன்னகையுடன் பதிலளித்தார். அது இயல்புதான். உள்ளுக்குள் அவரை குறை சொல்லவில்லை என்பது போதும். இது உங்களிருவருக்கும் இடையிலான விஷயம். நீங்கள் போர்க்களத்தில் இணையும்போது உன் பாட்டன் உன்னுடைய நேரடி மேலதிகாரியாக இருப்பார். அவர் எவ்வளவு சிறந்த ஹீரோ என்பதை விரைவில் புரிந்து கொள்வாய். அவர் டிராகன் எதிர்ப்பு மலைப்பாதையில் இருக்கும்போது மரணத்தின் பேய் கடவுள் சமினாகா கூட எளிதில் தாக்குதல் நடத்த துணிய மாட்டார்.
லாங்ஹோசன் கேட்டான், பெரியவர் யாங், என் பங்களிப்பு புள்ளிகளை பதிவு செய்யுங்கள். இதைச் சொல்லி அவன் கைகளை நீட்டி அதில் இருந்த பங்களிப்பு ஓட்டை வெளிப்படுத்தினான். யாங் ஹோஹான் தலையசைத்து ஒரு சிறிய கருவியை எடுத்தார். ஆனால் புள்ளிகளின் எண்ணிக்கையை பார்த்தவுடன் அவர் ஆச்சரியத்தில் மூச்சு வாங்கினார். லாங்ஹோசனின் பங்களிப்பு புள்ளிகள் 7 இலக்கங்களை எட்டியிருந்தன. அது ஒரு மில்லியனுக்கு மேல். இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் உன்னிடம் எப்படி? யாங் ஹோஹான் அதிர்ச்சியடைந்தார். லாங்ஹோசன் புன்னகையுடன் பதிலளித்தான், நான் ஆண்ட்ரோமாலியஸை கொன்றதை மறந்துவிடாதீர்கள். மேலும் ஹவ்யூ மற்றும் ஏட்டிங் கொன்ற பேய்களும் எனக்கு கணக்கிடப்பட்டவை. எனக்கு ஒரு ஆலோசனை உள்ளது. முதல் பேய் கடவுள் தூணை அழித்த முதல் பேய் வேட்டையாளனாக கூட்டமைப்பிடமிருந்து முறையான வெகுமதியை கோருகிறேன். உங்கள் கண்களில் சில மில்லியன் புள்ளிகள் ஒரு பெரிய விஷயமல்ல. 10 மில்லியனை அடைய எனக்கு இவை உதவலாம். யாங் ஹோஹான் எரிச்சலுடன் பதிலளித்தார், பையா, என்னை மிரட்ட பார்க்கிறாயா? லாங்ஹோசன் சொன்னான், பெரியவர் யாங், இது மிரட்டல் இல்லை. அவனது பரிதாபமான முகத்தை பார்த்து யாங் ஹோஹான் தலையை அசைத்து, கூட்டமைப்பு இதை பற்றி விவாதித்து முடிவு செய்துவிட்டது. ஒரு பேய் கடவுள் தூணை அழித்த உன்னுடைய சாதனை மிகப்பெரிய சேவையாகும். ஆனால் அதற்கு பங்களிப்பு புள்ளிகள் இல்லை. என்ன? ஆனால் ஏன்? லாங்ஹோசன் அதிர்ச்சியுடன் பதிலளித்தான். யாங் ஹோஹான் அவனை பார்த்து புன்னகைத்தார், நீ உண்மையில் பங்களிப்பு புள்ளிகள் வேண்டுமென்றால் பரவாயில்லை. 2 அல்லது 3 மில்லியன் புள்ளிகள் தருகிறேன். ஆனால் இவை உன்னுடைய 10 மில்லியன் புள்ளிகள் பணிக்கு கணக்கிடப்படாது. இந்த வழியில் சென்றால் கூட்டமைப்பு உனக்கு திட்டமிட்டிருந்த வெகுமதியை மறந்துவிட வேண்டியிருக்கும்.